வணக்கம் வணக்கம் பிக் பாஸ் டீம், உங்ககிட்ட தான் பேசணும். உங்களுக்குலாம் எங்களை பார்த்தா எப்படி தருது? கேனா ஊனா சூனா மாதிரி தருதோ? இல்ல நான் தெரியாம கேட்கறேன். ஒரு டாஸ்க்கு ஒரு ரூலை கொடுத்தீங்கன்னா அந்த ரூல் வந்து எல்லாருக்கும் பொதுவான ரூல் தானே, எல்லாருமே இந்த ரூலை ஃபாலோ பண்ணணும்ல. ஒரு சில பேர் அந்த ரூலை ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க. அந்த ஒரு சில பேர் நீங்க பார்த்தா கூட பார்க்காத மாதிரி விட்டுட்டு இருக்கீங்களா? என்ன கதை? என்ன கதை? அது மட்டும் இல்லாம நீங்க கொடுத்த ரூலை நீங்களே உங்க இஷ்டத்துக்கு மாத்திட்டு இருக்கீங்களா? அதுவும் என்ன கதை? தெரியாம கேக்குறாங்க, என்ன கதை? அப்ப எதுக்கு நீங்க ரூல்னு ஒண்ணு போடுறீங்க? ரூலே போடாதீங்க, வெறும் டாஸ்க் மட்டும் கொடுங்க. அந்த டாஸ்க் சும்மா ஃப்ளோல போட்டு போகும்போது உங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாத்திக்கோங்க. அப்ப எதுக்கு ஸ்டார்டிங் ரூல்னு ஒண்ணு போடுறீங்க? இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கே ஏகப்பட்ட ரூல் இருந்துச்சுங்க. அதுல ஒரு ரூலை நம்ம கமாருதீன் ஸ்டார்டிங்கே டவுட்டா கேட்டிருப்பாப்ல. அதுதான் அந்த பால் எடுக்கிற மேட்ரு. அந்த மேட்டரை வந்து ஸ்டார்டிங்கே விக்ரம் கிட்ட போயிட்டு நம்ம கமாருதீன் கேட்டிருப்பாப்ல, இங்க பாருங்க விக்ரம், ஒரு தடவை போய் எடுக்கும் போது 2 பால் தான் எடுக்கலாமா, எக்ஸ்ட்ரா பால்லாம் எடுக்க கூடாதா? ஏன்னா அந்த டாஸ்க் லெட்டர்ல 2 அப்படிங்கறத ரொம்ப தெளிவா மென்ஷன் பண்ணியிருந்தா. அப்ப காம மாமா கேட்டாப்ல, 2 பால் தான் எடுக்கணுமா, அதை தாண்டி எடுக்க கூடாதா, இல்ல ஒரு பால் எடுக்கலாமா? இந்த மாதிரி விஷயத்த கேட்கும்போது பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாப்ல, 2 பால். எப்படி 2 பால் எல்லா டைமும் நீ வந்து பெட்டியில இருந்து எடுக்கும் போதும் சரி, இல்ல எவன் பெட்டியா கொண்டு பாலை போட்டாலும் சரி, இல்ல பெட்டியில பால் போடும்போது பிளாக் கலர் பாலை தான் போட போறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பால் போட்டா போதும். எவன் பெட்டியில இருந்து ஆட்டே போடும்போது சரி, 2 பால் அப்படிங்கறது நீங்க கடைப்பிடிக்கணும். பிளாக் கலர் பால் உங்க கையில இருக்கும்போது மட்டும்தான் அந்த ஒரு பால் அங்கேயுமா போட்டு நீங்க விளையாண்டுக்கலாம், ஓகேவா? மத்தபடி நீங்க எங்க போய் வெள்ளை கலர் பால் எடுத்தாலுமே 2 பால் எடுக்கணும். அதுதான் பிக் பாஸ்க்கான ரூலாவே இருந்துச்சு. அதை ரொம்ப தெளிவா அந்த மனுஷன் மென்ஷன் பண்ணியிருந்தாப்ல. அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்க்ல கடைசி ரவுண்ட்ல சாண்ட்ரா வந்து அந்த அந்த பெட்டிக்குல இருந்து ஒரே ஒரு பாலை மட்டும் தான் எடுத்துட்டு போறாங்க. இதை பிக் பாஸ் டீம் ஜூம் வச்சு கூட பிக் பாஸ் டீம் கண்டுக்கல. அப்ப அந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்ச ஆட்கள் நீங்க இது பண்ண மாட்டீங்களா? உங்களுக்கு பிடிக்காத ஆட்களை மட்டும் தான் மிதிப்பீங்களா? எங்க கானா வினோத் ஏதோ ஒண்ணு பண்ணா மட்டும் உடனே பிடிக்கிறீங்களா? கானா வினோத் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டா டப்புன்னு ஜூம் வச்சு அவுட் வெளியே போன்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு தேவையான ஆட்கள் எது பண்ணாலுமே கண்டுக்க மாட்டேங்களா? இப்ப நேத்துக்கான டாஸ்க்ல கானா வினோத் இப்படி பிடிச்சிட்டு இருந்தாரு, லைட்டா இப்படி கையை உருவிட்டாரு. இல்ல நான் சொல்ல மாட்டேன், கை லைட்டா ரிலீஸ் ஆயிட்டு டக்குன்னு கானா வினோத் அவுட்னு சொன்னீங்க. ஆனா அதே காமு மாமா அப்படி கை இப்படி பிடிச்சிருந்தாரு, இப்படி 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 ரொட்டேட் பண்ணிட்டு வரும்போது கை உருவிச்சு, அதை நீங்க அவுட்னு சொல்லவே இல்லை. அதை பாட்டு விட்டுட்டீங்க, ரொம்ப நேரம் விட்டுட்டீங்க. ரொம்ப நேரம் கழிச்சு அடுத்த ஒரு காலை தூக்கும் போது அதை பார்த்து மட்டும்தான் அவுட்டுன்னு சொன்னீங்க. கையை ரிமூவ் பண்ணும்போது அவுட்டு சொல்ல. அதே மாதிரி இன்னைக்கான டாஸ்க்ல 2 சம்பவம் நடந்திருக்கு ப்ரோ. 2 சம்பவம் நடந்திருக்கு. இந்த 2 சம்பவம் அப்படியே அப்படியே ஒரு பித்தலாட்டம், சரியான பித்தலாட்டம். சாண்ட்ராவை வின் பண்ண வைக்கிறதுக்கு பயங்கரமான பித்தலாட்டத்தை போட்டிருக்காங்க. அதுவும் முக்கியமா சபரிய மக்காக்கிட்டாங்க, சபரிய முட்டாள் ஆக்கிட்டாங்க. சபரி ஒரு முட்டாள் ஆயிட்டான், விக்ரம் ஒரு முட்டாள் தான். அவன் பெருசா கேம்ல அப்படியே பெரிய வாம்பயர் மாதிரி பேசுவான், முட்டாள் மாதிரி கடைசி ரவுண்ட்ல பிளே பண்ணான் ப்ரோ. செம்ம கடுப்பா இருக்கு உன மேலாம். இப்ப ஆக்சுவலா இந்த டாஸ்கோட கடைசி ரவுண்ட்ல மொத்தம் 3 பேர் இருந்தாங்க. ஒன்னு நம்ம சபரி, இன்னொன்னு விக்கல் சிக்கரம், இன்னொன்னு சாண்ட்ரா. இந்த 3 பேர் இருந்தாங்க. அதுதான் கடைசி ரவுண்டுன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஏன்னா பிக் பாஸ்க்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இந்த ரவுண்டோட எப்படியாச்சும் பினிஷ் பண்ணிட்டா நம்ம சாண்ட்ரா வின் பண்ண வச்சிடலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ்க்கு தெரிஞ்சு போச்சு, ஓகேவா? அதுல இந்த 3 பேர் என்ன பண்றாங்கன்னா, நம்ம சண்டை போட்டுக்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாலை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாலை ஏத்திப்போம். ஏன்னா 3 பேருமே கொஞ்சம் சரிசமமா தான் பாயிண்ட்ஸ் வச்சிருக்கோம். சோ 3 பேரும் பாலை எடுத்துட்டே இருப்போம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பேசி வச்சு பண்ண மாதிரி தான் பண்ணாங்க. அப்ப 3 பேர் பாலை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல சாண்ட்ரா வந்து ஒரே ஒரு பால் எடுத்துட்டு போறாங்க.
எப்படி சாண்ட்ரா வந்து ஒரே ஒரு பால் எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. இது எப்படி சரி வரும்? கிடையாது இல்ல, 2 பால் எடுக்கணும்ல. அப்ப இது ஒரு விதிமீறல் தானே. ஏங்க 3 பால் எடுத்து பார்த்துட்டு ஒரு பாலை உள்ள போட்டது விதிமீறல்னா, 2 பால் எடுக்க வேண்டிய இடத்துல ஒரு பால் எடுத்துட்டு போனா அதுவும் விதிமீறல் தானேங்க. அதுவும் விதிமீறல் தானே. ஏன் நீங்க அதை கண்டுக்கல? சரி, அதை கண்டுக்கல. ரெண்டாவது, அந்த அந்த பாக்ஸை சுத்தி ஒரு ரப்பர் வச்சு அடைச்சிருக்காங்கல்ல, கருப்பு கலர் ரப்பர். அது எதுக்கு? உள்ள உள்ள பால் தெரியக்கூடாது, கையை விட்டு பொதுவா எடுக்கணும். ஏன்னா தெரிஞ்சாதான் கருப்பு பால் எங்க இருக்கு, கோல்டு பால் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருமே. அதை நேக்கா எடுத்துருவாங்களா, அதனாலதான் தெரியும்.
இருக்காங்க. ஆனா சாண்ட்ரா என்ன பண்றாங்க தெரியுமா? என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிக்கு மேல உத்து கிடந்து பார்த்து எடுத்துட்டு போறாங்க. அப்ப இது என்ன, இது என்ன, இதை கண்டுக்க மாட்டீங்களா? எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. அப்போ சாண்ட்ரா கையில ஒரு கருப்பு கலர் பால் மாட்டிக்கிச்சு, ஓகேவா? கருப்பு கலர் பால் கையில இருந்தா என்ன ஆகும்? அவுட் ஆயிருவாங்க. அப்போ சாண்ட்ரா என்ன பண்றாங்கன்னா, கருப்பு கலர் பால் தானே, சரி ஓகேன்னு சொல்லி அவங்களோட பெட்டியில போட்டுட்டு பாலை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. வெள்ளை கலர் பாலை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு முட்டாள்தனமான ஒரு மூவ் தான் பண்ணாங்க, ஓகேவா? அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, கடைசி ரவுண்டு அவுட் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கான அந்த பால்ஸ் வந்து கணக்குல வந்தாலும் வந்துடும்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ முட்டாள்தனமா யோசிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து கானா வினோத் தான், ஐயோ கருப்பு இருக்கு கருப்பு இருக்கு அதை மாத்து அப்படின்னு இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? கருப்பு எடுத்துட்டு யார் இதுல போடலாம்னு யோசிக்கிறாங்க. இந்த கேப்ல யாருக்குமே கோல்டன் கலர் பால் கிடைக்காம தான் இருந்துச்சு. இப்படி யாருக்குமே கோல்டன் கலர் பால் கிடைக்காம தான் இருந்துச்சு. கடைசியா விக்ரம்க்கு கிடைச்சிட்டு. அப்ப விக்ரம் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பால் எடுத்து போட்டுட்டு மேல படுத்துட்டாரு, ஓகேவா? அந்த விக்ரம் வந்து என்ன பண்றாரு, பாலை போட்டுட்டு அந்த பெட்டி மேல படுத்தாச்சு. அப்ப எனக்கு கோல்டு கிடைச்சிட்டுன்னு சொல்லிட்டு இந்த சாக்குல நம்ம சாண்ட்ரா கருப்பு கலர் பால் எடுத்துட்டு அவன் இதுலயா போடணும்னு சொல்லி போறாங்க. நம்ம விக்ரம் வழி விட்டாப்ல. எப்படி விக்ரம் வந்து வழி விட்டாச்சு, சரிக்கோ போட்டுக்கோங்க கடைசி ரவுண்டு தானேன்னு சொல்லிட்டு. நீ முட்டாளா? நான் தெரியாம கேக்குறேன், நீ முட்டாளா? கருப்பு கலர் பால் இருந்தா நீ அவுட் ஆயிருவல, அப்புறம் எதுக்கு நீ இப்ப இது பண்ற? கருப்பு கலர் பால் வந்தா நீ அவுட், அந்த டாஸ்க் விட்டு நீ வெளியே போயிருவ. அப்படி இருக்கும்போது இது என்ன ப்ரோ, இது என்ன வகையான மூ? தெரியாம கேக்குறது, இது என்ன வகையான மூ? கருப்பு கலர் பால் வச்சிருக்கா பரவாயில்ல, நீங்க போட்டுக்கோன்னு சொல்லி விட்டாச்சு. அதுக்கப்புறம் கோல்டு பால் இருக்கு, கோல்டு பால வந்து சாண்ட்ரா எடுக்க வராங்க, ஓகேவா? அவன் பெருசா மறிக்கவே இல்லை ப்ரோ, பெருசா மறிக்கல. கடைசி ரவுண்டு தானே, கடைசி ரவுண்டு தானேன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கான், சும்மா இருக்கான், ஓகேவா? அப்போ படுத்திருக்கும் போது கோல்டு பாலை எடுத்துட்டாங்க, மேலதான் போட்டு வச்சிருக்கான் அசால்ட்டா. அசால்ட்டா எடுத்தோடனே கையை மட்டும் பிடிச்சான். கையை மட்டும் பிடிச்சிட்டு இருந்தா அதையும் சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி உருவிட்டு போயிட்டாங்க. எப்படி உருவிட்டு அவங்களுக்கான பெட்டிக்கிட்ட போயிட்டாங்க. பெட்டிக்கிட்ட போற வரைக்கும் பஸ்ஸர் அடிக்கல. அவ்வளவு நேரம் பிக் பாஸ் பார்த்துட்டு தான் இருக்காரு. அவ்வளவு நேரம் அந்த கருப்பு கலர் பால் சாண்ட்ராக்கான டப்பால கிடக்குது. அவ்வளவு நேரம் பஸ்ஸர் அடிக்கல. அப்புறம் அந்த கருப்பு கலர் பால் எங்க போடலான்னு சொல்லி சுத்துறாங்க. அப்ப பஸ்ஸர் அடிக்கல. அவ்வளவு நேரம் பஸ்ஸர் அடிக்காம வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. கரெக்டா விக்ரம் கிட்ட இருந்து அந்த கோல்டு பாலை சாண்ட்ரா எடுத்துட்டு இந்த பக்கம் வந்த உடனே விக்ரம் அந்த கருப்பு பாலை எடுத்துட்டு சாண்ட்ராக்கான டப்பால போட வாரான். வந்து இப்படி ஒரு மறிச்சிட்டு இருக்கும் பஸ்ஸர் அடிச்சிட்டாப்ல. வந்து நிக்காப்ல விக்ரமா. அப்ப நம்ம சாண்ட்ரா மறிச்சிட்டு இருக்காங்க, பஸ்ஸர் அடிச்சாச்சு, உடனே அடிச்சாச்சு. ஏன்னா ஒரு கேப் விட்டாலும் அந்த கருப்பு கலர் பால் இங்க வந்துடும். அதுக்கப்புறம் விக்ரம் போட விட மாட்டான். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பஸ்ஸர் அடிச்சாச்சு. பஸ்ஸர் அடிச்சு அவுட். உங்களுக்கே தெரியும், பஸ்ஸர் அடிச்சு அவுட். யார் அவுட்? கையில யார் பால் வச்சிருக்கா? விக்ரம் வச்சிருக்காப்ல. விக்ரம் அவுட். இப்ப சாண்ட்ரா கையில கோல்டு பால் இருக்கு. இப்ப சாண்ட்ரா வந்து யாருக்கிட்ட இருந்துச்சோ பாதி பாலை புடிக்கலாம். இங்க எனக்கு ஒரு விஷயம் இருக்கு, இங்க எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும். இப்போ பிக் பாஸ் வந்து ரூல் போட்டிருக்காரு, கோல்டு பாலை வந்து யார் வச்சிருக்காங்களோ அவங்க யாரை கை காமிக்கிறாங்களோ அவங்களுக்கான பால்ல இருந்து பாதி பாலை எடுத்துக்கலாம். எப்படி அவங்க எடுத்து வச்சிருக்க பால்ல இருந்து பாதி பாலை எடுத்துக்கலாம், ஓகேவா? கோல்டு பால் அப்படிங்கிறது ஒரு பவர்.
கரெக்டா ஒரு பவர். அப்ப ரெண்டு பேர்கிட்ட இருக்கும்போது ரெண்டு பேருமே ஒரு பவர் வச்சிருக்க மாதிரி. அப்ப கடைசி ரவுண்ட்ல Sabari கிட்டே இருக்கு, சாண்ட்ரா கிட்டே இருக்கு. அப்ப பிக் பாஸ் கேக்குறாரு யாருக்கிட்ட எல்லாம் கோல்டு பால் இருக்கு அப்படிங்கும்போது நம்ம சாண்ட்ராவும் தூக்குறாங்க, சபரியும் தூக்குறாங்க. அப்ப இதுல ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் வந்து Sabari கிட்டே கேக்குறாப்ல, Sabari நீங்க வந்து யாருக்கான பால் எடுக்க விரும்புறீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேக்குறாப்ல. கேட்ட உடனே Sabari என்ன பண்றாருன்னா விக்ரம் கிட்ட இருந்து பால் எடுக்கிறேன்னு சொல்றாப்ல. எப்படி விக்ரம் இருந்து பாதி பால் எடுக்கிறேன்னு சொல்றாப்ல. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. அடுத்த சாண்ட்ரா கிட்ட கேக்குறாங்க. சாண்ட்ரா கிட்ட கேட்ட உடனே சாண்ட்ரா வந்து என்ன சொல்றாங்க, சபரிக்கான பால் எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டு பேருக்கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்கு, ரெண்டு பேருக்கான சூப்பர் பவருமே சமமான ஒரு பவர் தான். அப்ப சாண்ட்ரா வந்து சபரிக்கான பால் கேக்குறாங்கன்னா Sabari எத்தனை பால்கள் அவன் கலெக்ட் பண்ணானோ அதுல இருந்தா பாதியா பிரிக்கணும், அதுல இருந்தா பாதியா பிரிக்கணும். அப்ப 27 பால் வச்சிருந்தானா அதுல இருந்து பாதி எடுக்கணும். 23 பால் 27 பால் வச்சிருந்தான். அப்ப 14 பாலோ 13 பாலோ நீங்க எடுக்கணும். 14 பால் நினைக்கிறேன். 14 பால் தான் Sabari வந்து நம்ம சாண்ட்ராக்கு கொடுக்கணும். ஓகேவா? ஆனா இங்க பிக் பாஸ் ரொம்ப தெளிவா என்ன பண்றாருன்னா ஃபர்ஸ்ட் சபரிய விக்கல்ஸ்ல இருந்து பாலை வாங்க சொல்றாரு. அப்ப விக்கல்ஸ் ஒரு 50 சம்திங் பால் வச்சிருந்தாரு. ஓகேவா? அங்க இருந்து ஒரு 28 சம்திங் பால் இவர் கிடைக்குது, 28 29 பால் இங்க கிடைக்குது. ஓகேவா? அது கிடைச்சோன்னே அதையும் சேர்த்து வச்சுட்டு அதுல பாதியா வெட்டி சாண்ட்ரா கிட்ட கொடுக்க சொல்றாங்க. என்ன எளவு நியாயம், என்ன எளவு நியாயம்? ஏங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிறது ஒரே மாதிரி சூப்பர் பவர் தானே, ஒரே மாதிரி சூப்பர் பவர் தானே. அப்போ இப்போ Sabari வந்து அங்க யாரை சூஸ் பண்ணி விக்ரம சூஸ் பண்ணிருக்காப்ல, சாண்ட்ரா வந்து சபரியை சூஸ் பண்ணிருக்காப்ல. அப்ப நியாயப்படி நீங்க என்ன பண்ணிருக்கணும், சாண்ட்ரா Sabari கிட்ட போய் பாதியை வாங்குங்க. எப்படி Sabari கிட்ட இருந்து பாதியை வாங்குங்க, Sabari வச்சிருக்க 27ல பாதியை வாங்கிக்கோன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் சபரிட்ட என்ன சொல்லணும், உனக்கான சூப்பர் பவர்ல நீ பால் வாங்கணும்லப்பா, அப்ப அவன் இருந்து பாதி பால் வாங்கிக்கோ, யாருக்கிட்ட விக்ரம் இருந்து பாதி பால் வாங்கிக்கோன்னு சொன்னோம். இப்படிதானே மூவ் பண்ணோம். இப்ப நீங்க மூவ் பண்ணிருக்கிறத பார்க்க போனா சபரிக்கான பாதி பாலும் போயிடுச்சு. Sabari வந்து அந்த கோல்டன் பால் எடுத்து விக்ரம் இருந்து ஒரு பாதி பால் பிடிங்கி இருப்பார்ல, அதுலயும் பாதி பால் போயிருச்சு. அப்ப இது என்ன கணக்கு, இது என்ன வகையான கணக்கு, இது என்ன புரியலங்க. கோல்டன் பால் பவர் சமமான ஒரு பவர் தானே. அது மட்டும் இல்லாம அந்த பவரை பொறுத்தவரைக்கும் யார் எவ்வளவு பால் கலெக்ட் பண்ணிருக்காங்களோ அங்க இருந்தா புடுங்கணும். இந்த பவரை வச்சு கலெக்ட் பண்ண பாலை புடுங்க கூடாதுல. Sabari வந்து பவரை வச்சு எடுத்த பால் தானே அது. அதை எப்படி நீங்க பாதியா வெட்டி எடுக்கலாம், அதை எப்படி நீங்க பாதியா வெட்டி எடுக்கலாம்? சூப்பரா பண்றீங்க ப்ரோ, ரொம்ப சூப்பரா பண்றீங்க. சாண்ட்ராவை வின் பண்ண வைக்கிறதுக்கு என்னெல்லாம் முடியுமோ அவ்வளவு சூப்பரா பண்றாங்க. இதுல இந்த மக்கு பயவுல சபரியாச்சும் கேட்பான்னு பார்த்தா அவனும் கேட்கல, அவனும் விட்டுட்டான். அவனும் விட்டான் பாட்டு உட்காந்துருக்கான். அவனும் அந்த பாலெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு 50 சம்திங் பால் வந்ததுக்கு அப்புறம் அதுல பாதியை வெட்டி கொண்டு சாண்ட்ரா கிட்ட கொடுத்தாச்சு. சாண்ட்ரா வின் ஆயாச்சு. இதுல விக்ரமும் இந்த கோல்டன் பாலை தேவையில்லாம கொடுத்துட்டான், சபரியும் பாதி பாலை தேவையில்லாம கொடுத்துட்டான். தேவையே இல்லாத ஒரு ஆணி. நான் சொன்னேன் லக் பேஸ்ட்னு சொல்லிட்டு, நான் சொன்னேன் எவ்வளவு யாரா கேட்டல, காலையில இருந்து சொன்னேன் இந்த டாஸ்க் ஒரு மாதிரி லக் பேஸ்ட்ல தான் முடிஞ்சிருக்கு சொல்லிட்டு. எவ்வளவு பெரிய லக் பாருங்க, லக் இல்ல, பயங்கரமான பிஆர், பயங்கரமான பிஆர். இவ்வளவு பெரிய பிஆர் மேல இருந்து பேசுவார் நமக்கு தெரியாது பாத்தீங்களா? அது எப்படி ஒரு செகண்ட்ல அவன் கோல்டு அந்த பிளாக் கலர் பால் அங்க போட வரான்னு தெரிஞ்சோன்னே பஸ் அடிச்சிங்க தெரியுமா? வேற லெவல், வேற லெவல், சூப்பரா பண்ணிட்டீங்க, சூப்பர். இதே அங்க அரோரான்னு ஒரு பொண்ணு பிளாக் கலர் பால தூக்கி தூக்கி போட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் விளையாண்டுச்சு. அங்க சபரிட்ட கொண்டு போடுவோம், சபரிங்க போடுவாப்ல, சபரிட்ட போடுவாப்ல, சபரிங்க போடுவாப்ல, சபரிட்ட போடுவாப்ல, சபரி, இப்படிலாம் விளையாண்டாங்க. அப்பெல்லாம் பஸ் அடிக்கல, அப்பெல்லாம் பஸ் அடிக்கல. ஏன் அப்ப சபரி கையில தூக்கிட்டு வருமா பஸ் அடிக்கிறது தானே, அப்ப விட்டுறது. ரொம்ப தெளிவான ஒரு மூவ் ப்ரோ, ரொம்ப தெளிவா நம்மளை முட்டாளாக்கி அவங்களுக்கு தேவையான ஆட்களை மேல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல சேச்சி பெருசா வின் பண்ண மாதிரி ஜம்ப் வேற. ஃபர்ஸ்ட் திறந்து பார்த்தது, ரெண்டாவது ஒரே ஒரு பால் எடுத்தது, மூணாவது அத சபரி ஏமாந்தது. மொத்தத்துல நல்ல ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த மக்கு பையில வச்சு என்ன பண்ண எனக்கு தெரியல. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்ததுல பார்க்கலாம்.